நயன்தாரா கேட்கும் சம்பளத்தை கொடுக்க அதிபர்கள் தயாராக உள்ளனர். டைரக்டர் ராஜன். தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மூன்று பட உலகிலும் நயன்தாரா முன்னணி கதாநாயகியாக இருக்கிறார். காதல் சர்ச்சைகளில் சிக்கிய போது மார்க்கெட் சரியவில்லை. சமீபத்துல அவர் நடித்து வெளியான தனி ஒருவன், மாயா, நானும் ரவுடிதான் படங்களோட தொடர் வெற்றியால் மார்க்கெட் அந்தஸ்து மேலும் உயர்ந்துள்ளது. நயன்தாரா மூணு கோடி சம்பளம் வாங்குவதாக தகவல்கள் பரவியுள்ளன. தென்னிந்திய பட உலகில் வேறு எந்த நடிகையும் இவ்வளவு பெரிய தொகை வாங்கியதில்லை. நயன்தாராவின் வளர்ச்சி குறித்து பிரபல மலையாள டைரக்டர் ஏ கே ராஜன் அளித்த பேட்டி பின்வருமாறு: ஒரு நடிகை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ரோல் மாடல் நயன்தாரா. நான் இயக்கும் புதிய நியமனம் என்ற மலையாள படத்துல மம்முட்டிக்கு ஜோடியாக அவர் நடித்துக் கொண்டிருக்கிறார். படப்பிடிப்பு காலை ஒன்பது மணிக்கு தொடங்குவதாக இருந்தால் முப்பது நிமிடம் முன்னதாகவே வந்து விடுவார். படப்பிடிப்பு முடிந்ததும் கேரவனுக்குள் சென்று முடங்குவதில்லை. படப்பிடிப்பு தளத்திலே உட்கார்ந்து படக்குழுவினருடன் பேசிக் கொண்டிருப்பார். தலைகணம் அவருக்கு கிடையாது. எளிமையாக பழகுகிறார். பணத்தை பெரிதாக நினைப்பதில்லை. கதாபாத்திரம் பிடித்திருந்தால் உடனே நடிக்க சம்மதித்து விடுவார். அப்படித்தான் எனது கதையும் அவருக்கு பிடித்து போய் மலையாள படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார் என்று டைரக்டர் கூறியுள்ளார். மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.